அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் Krishna FM சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினூடே ஒரு அற்புதமான சிந்தனையை தான் எடுத்து வந்திருக்கிறேன். வழக்கம் போல ஓஷோவின் அற்புதமான சிந்தனை தான். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? ஒரு காலத்தில் கோர்ட்டான் என்பவன் சிறு பையனாக இருந்தபோது அவனுடைய நண்பர்கள் அவன் தூங்கும் பொழுது அவனுடைய முதுகில் ஒரு குரங்கை கட்டிவிட்டார்கள். யாரும் அந்த குரங்கை அவிழ்த்து விட முன்வரவே இல்லை. குரங்கு கடித்து விடுமோ அப்படிங்கிற பயத்தினால அந்த குரங்கை யாரும் அவிழ்த்து விட மறுத்துவிட்டார்கள். வளர வளர ஒவ்வொரு நாளும் அந்த கயிறின் முடிச்சு மேலும் மேலும் இறுக்கமாகிக்கிட்டே வந்தது. நாளடைவில் அந்த குரங்கு கோர்ட்டான் உடம்பில் ஒரு அங்கமாகவே மாறி போயிடுச்சு. இந்த பிரச்சனையால் கோர்ட்டானால் எந்த விதமான வேடிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடுவதிலும் ஈடுபட முடியாமலே போய்விட்டது. இதனால் அவன் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளானான். ஒரு குரங்கு நம்மோடையே இருந்து நம்மளை இம்சப்படுத்துது அப்படின்னா எப்படி வந்துட்டு துன்பம் இல்லாமல் இருக்க முடியும்? அவன் வளர்ந்து பெரியவனான பின் அந்த பிரச்சனையும் வளர்ந்து பெரிதாயிடுச்சு. அதனால் ஒரு டாக்டரிடம் போய் இதற்கு எப்படியாவது தீர்வு கண்டுடணும் அப்படின்னு நினச்சி அந்த குரங்கிடமிருந்து நிரந்தரமாக விடுபட வேண்டும் அப்படின்னு கோர்ட்டான் தீர்மானித்தான். அவன் கலந்து ஆலோசித்த முதல் டாக்டர் இப்படி சொன்னார். அதாவது, சரி, நீ அசையாமல் படுத்திருந்த அப்படின்னா, இன்னும் என்னிடம் திரும்ப பேச்சு கொடுக்காம இருந்தேன்னா நாங்கள் ஏதாவது செய்ய முயற்சிக்கிறோம் அப்படின்னு அந்த முதல் மருத்துவர் சொன்னார். அதனால் வாரக்கணக்கில் சிகிச்சையை கோர்ட்டான் மேற்கொண்டான். பரவாயில்ல, அதனால் என்ன, அந்த குரங்குகிட்ட இருந்து நம்ம விடுபட்டால் போதும் அப்படின்னு அந்த கோர்ட்டான் நினச்சான். அவன் அசையாமல் படுத்திருப்பான். டாக்டர் அந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கு செய்த வேலைகள் எல்லாம் அந்த முடிச்சு மேலும் மேலும் இறுக்கமடைவதாகவே இருந் இருந்ததாகவே இருந்தது. சில வருடங்கள் பார்த்தான் கோர்ட்டான். சில வருடங்கள் போனதுக்கப்புறமும் ஒன்றும் அந்த குரங்குகிட்ட இருந்து இவர் விடுவிக்கிற மாதிரி தெரியல அந்த மருத்துவர். அந்த மருத்துவர் முடிச்சை அவிழ்க்கவே இல்லை அப்படின்னு சலிப்படைஞ்ச கோர்ட்டான் அந்த டாக்டரிடம் சிகிச்சை பெறுவதை நிறுத்தி கொண்டான். சரி, அடுத்த மருத்துவர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த மருத்துவர்கிட்ட அந்த முடிச்சை கூர்ந்து பார்த்து, நீங்கள் ஏதாவது செய்யணும், என் இந்த குரங்கை என்கிட்ட இருந்து விடுவிச்சிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். அதுக்கு அந்த மருத்துவர் சொல்கிறாரு, அப்படியே கூர்ந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, இது மிகவும் பயங்கரமாக இருக்குது, இது சாதாரண சிக்கல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கடுமையான சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சிறந்த மருத்துவராக இருந்த போதிலும் அவர் அவரும் அந்த முடிச்சை அவிழ்க்கவே இல்லை. கோர்ட்டான் மிகவும் சோர்ந்து போயிட்டான். என்னடா இது, ரெண்டு மருத்துவரும் இப்படி சொல்லிட்டாங்களே, இந்த குரங்கோடு தான் நம்ம வாழ்க்கையை நடத்த ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப சோர்ந்து போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்தான். அங்கே ஒரு வயதான விறகு வெட்டி ஒரு கோடாலியோடு வந்தார். அவனிடம் பேசி அவனுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு அந்த விறகு வெட்டி தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த முடிச்சை கவனத்தோடு அப்படியே பார்த்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, தன் கையில் வச்சிருந்த அந்த கோடாலியை எடுத்து அந்த கயிற்றை ஒரே வீச்சில் வெட்டி எறிஞ்சிட்டாரு. கயிறு அறுபட்டவுடன் அந்த குரங்கு அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம்னு ஓடி போச்சு. முதல் இரண்டு மருத்துவர்கள் தான் இப்போ மத குருமார்கள் அப்படின்னு உருவகப்படுத்திக்கலாம். உங்கள் கட்டுகள் உடைந்து விடு உடைந்து விட்டால், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து விட்டால் அவர்களுக்கு பிழைப்பு இல்லாமல் போய்விடும் அல்லவா? உங்களுடைய சுமைகளும் கவலைகளும் பிரச்சனைகளும் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருந்தால் முதலில் நீங்கள் கைவிட வேண்டியது யாரை அப்படின்னு கேட்டால் உங்கள் மத குருமார்களை தான் அப்படின்னு சொல்கிறாரு ஓசோ. கட்டுகளை வெட்டி எறிய மருத்துவர்கள் தேவை ஒன்றும் கிடையாது, அதற்கு விறகு வெட்டியே போதும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையை உணர்ந்தவர்கள் மிகவும் சாதாரணமானவர்களாகவே இருப்பாங்க. அவர் உங்கள் அருகிலேயே கூட இருக்கக்கூடும். அந்த உண்மையை உணர்ந்தவர்கள் மிகவும் சாதுவாக உங்கள் பக்கத்திலேயே கூட இருக்கலாம். நீங்கள் தான் கண்டு கொள்ள முடியாமல் தவிப்பதாகவே அர்த்தம், அலைந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். அந்த குருவை தேடி அடையும் வரை உங்கள் கட்டுகள் ஒருபோதும் உடைய போவதே கிடையாது அப்படின்னு ரொம்ப அற்புதமாக இந்த கதையின் மூலம் ஓசோ சொல்கிறாரு. ஆம், இங்கே பாருங்கள், அந்த கட்டுகளை வெட்டி எறிய மருத்துவர்கள் தேவையா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஒரு சாதாரண விறகு வெட்டியே போதும் அப்படிங்கிறாரு. உண்மையை உணர்ந்தவங்க எப்பயுமே சாதாரணமாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இங்கே உணர்த்தி இருக்கிறாரு ஓசோ இந்த கதையின் மூலமாக. ஆம் நேயர்களே, ரொம்ப அற்புதமான இந்த கதை நம்மளுக்கு பல பொக்கிஷமான தத்துவார்த்தமான விஷயங்களை போதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆம், நம்மில் பல பேர் தேவையில்லாத விஷயங்களை அந்த குரங்கு குட்டி குரங்கை குட்டியிலிருந்து சுமப்பதை போல சின்ன ஒரு பிரச்சனையை நாம் பெரிதாக்கி கொண்டே சுமந்து கொண்டு திரிகிறோம். அப்படி பெரிதாகி கொண்டே சுமந்து திரியும் பொழுது அது நம்மை இறுக்கி விடுகிறது. பிரச்சனை நம்மை இறுக்குகிறது. பிரச்சனை சிறியதாக இருக்கும் பொழுது நாம் அதை இருக்கிறோம். பிரச்சனை பெரிதாகி வந்துவிட்டால் அது நம்மை இறுக்குகிறது. அப்பொழுது நம்மால் அதனுடையே வாழ்க்கையை ஓட்ட வேண்டுமா என்று ஒரு சலிப்பும் வந்து விடுகிறது அல்லவா? ஆம், அந்த பிரச்சனையை வெட்டி எறிவதற்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆள் வேண்டும். அதற்கு கண்டிப்பாக மிகவும் அற்புதமான ஒரு மனிதர் நம்மோடு தான் இருக்கிறார். அதுவும் மனமாக கூட இருக்கலாம் அல்லவா? இது என்னுடைய கருத்து. மனதினால் தான் பிரச்சனை தோன்றுகிறது, அதே மனதினாலேயே அதை வெட்டி போட்டு விடலாம் அல்லவா? ரொம்ப அற்புதமான இந்த ஓசோவுடைய கதையை நீங்களும் கேட்டு ரசித்திருப்பீர்கள். உங்களுக்கு இந்த கதையை கேட்டவுடன் என்ன தோன்றுகிறது என்பதை சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த தத்துவார்த்தமான கதையை இன்று வாசித்தேன். மீண்டும் அற்புதமான உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினுடைய சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.